வணக்கம். Hitech NewsTV செய்திகள். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் உள்ள அய்யனார் கோவிலில் திருக்கார்த்திகையின் இரண்டாவது நாளை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இந்த வழிபாட்டில் கலந்து கொள்வதற்காகவும் சுவாமி தரிசனம் செய்வதற்காகவும் ஆற்றில் குறைவான தண்ணீர் வந்து கொண்டிருந்ததால் சுமார் நானூற்று ஐம்பது பக்தர்கள் ஆற்றை கடந்து மறுபுறம் உள்ள கோவிலுக்கு சென்றிருந்தனர். இந்நிலையில் சுமார் மூன்று மணி அளவில் திடீரென ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்தது. கோவிலுக்கு சென்றிருந்த இருநூற்று ஐந்து பக்தர்கள் திரும்பியிருந்த நிலையில் சுமார் இருநூறு பக்தர்கள் ஆற்றின் மறுபுறம் சிக்கிக் கொண்டனர். வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் இருந்ததால் பக்தர்கள் அச்சத்தில் தவித்தனர். அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த ஊர்காவல் படையினர் உடனடியாக சுதாரித்து கயிறு இல்லாமல் ஆற்றின் நடுவே நின்ற வண்ணம் மறுபுறம் சிக்கியிருந்த பக்தர்களை பாதுகாப்பாக மீட்டனர். இதனால் அப்பகுதியில் சுமார் ஒரு மணி நேரம் பரபரப்பு காணப்பட்டது. வனத்துறை அதிகாரிகள் போதுமான ஊழியர்கள் மற்றும் மீட்பு உபகரணங்கள் இல்லாததால் அச்சம் ஏற்பட்டதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். வனத்துறை அலுவலர்கள் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கவும் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர்.